சூப்பர். சாமிக்கு வச்ச கொழுக்கட்டைய போய் திருடி திங்கிறியே. அவங்க கிட்ட கேட்டு அவங்களே தர போறாங்க. இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா உனக்கு? நேரா மேல போன வை, உன்னை அப்படியே தூக்கி நரகத்துல போட்டுருவாங்க. அங்க சுட சுட எண்ணெய் சட்டி கொதிச்சுட்டு இருக்கும், அதுல தூக்கி உன்னை போட்டுருவாங்க. அதான் இதுக்கெல்லாம் தண்டனை.
எது இத்தினூண்டு சின்ன கொழுக்கட்டையை திருடினதுக்கு என்ன சட்டியா?
அந்நியன் படம் பார்த்திருக்கியா நீ? அஞ்சு ரூபா திருடினாலும் திருட்டுதான், ஐம்பதாயிரம் ரூபா திருடினாலும் திருட்டுதான், திருட்டு திருட்டுதான். அதனால உனக்கு என்ன சட்டி தான்.
எனக்கு இந்த கொழுக்கட்டையே வேணாம், நான் அவங்ககிட்டே வச்சிடுறேன்.
ஏ இங்க வா, அந்த கொழுக்கட்டையை கொஞ்சம் கொடு.
ஏ, என்னைய திருடி திங்க வேணாம்னு சொல்லிட்டு இப்ப நீ திருடி தின்னுட்டு இருக்க. உனக்கு தானே என்ன சட்டி?
ஏ நான் என்ன திருடியா தின்னுட்டு இருக்கேன்? உன்கிட்ட இருந்து கேட்டு வாங்கி சாப்பிட்டு இருக்கேன். இதை திருடினது யாரு? நீ தானே. அப்போ உனக்கு தான் என்ன சட்டி. போ.
எண்ணெய் சட்டியில போட்டாலும் பரவாயில்ல, இந்த பாதி கொழுக்கட்டையே கொடுத்துட்டு போ.